வணக்கம், நான் Astrology Professor Doctor Vimalan. சனியினால் ஏற்படும் நன்மைகள். சனி அப்படின்னா வந்து நம்ம அவன் ஒரு தீயவன், அவன் ஒரு மோசமானவன், மறைந்திருந்து செயல்களை செய்பவன், அவனுக்கும் நீதிக்கும் சம்பந்தமே இல்லை, அவன் ஒருபோதும் நீதிமானா இருக்க மாட்டான். என்ன பொறாமை குணம் உள்ளவனும் வஞ்சனை செய்பவனும் தான் வாழ வேண்டும் என்ற ஒரு சுயநல எண்ணத்துடனும் கூடிய அந்த சனிக்கோள் எப்படி நீதியை புகட்ட முடியும்? இவங்க துலாத்துல நீதியிலை, துலாத்தில் அவன் உச்சம் பெறுவதால் அவன்தான் நீதிமான், அவன்தான் கர்மத்தின் தலைவன், செய்த கர்மத்துக்கு தண்டனை எல்லாம் தருவான் அப்படின்னு இந்த சனி என்ன சொல்றோம். சாரி சொல்றாங்க, நான் இல்லை. அது உண்மையிலேயே தவறான கருத்து. துலாக்கு இப்ப தராசை யார் கையில வச்சிருக்காரு? நீதிபதியா கையில தராசு வச்சிருக்காரு? தராசு வச்சிருக்கவங்க வியாபாரிங்க. அந்த வியாபாரிகள் எப்படி இருக்காங்கன்னு உங்களுடைய எண்ணங்களுக்கே விட்டுறோம். எந்த அளவுக்கு அவங்க நீதி, நேர்மை, நியாய தர்மத்துடன் தங்களுடைய தொழில்களை, வியாபாரங்களை செய்கிறாங்கன்னு நீங்களே பார்த்துக்கோங்க, நம்மளை விட்டுருங்க. என்ன அதுல போய் அவர் உச்சமாகிறாரு அப்படின்னு சொன்னா அவருக்கு அந்த குணம்தான் இருக்கு, தராசு குணம் இருக்கும். தராசுல என்னென்ன சிக்கல்கள் இருக்குங்கிறது உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். ஏன்னா சனியனை போய் நாம என்ன செய்யக்கூடாதுன்னா, அவன் நல்லவன் அல்லது அவன் தீயவன் அப்படிங்கிற ரெண்டுலையும் அவனை வணக்கம் போடுறது தேவையே இல்லை. சனியன் எப்பயுமே சனியன் தான், அந்த குணம் நம்மகிட்ட இருக்கு, எல்லார்ட்டையும் சனியன் குணம் இருக்கும். ஆனா ஒரு மாசத்துல ஒரு நாலஞ்சு நாளாவது சனியன் குணம் நமக்கு இருக்கும். அப்பத்தானே நம்ம வீடு கட்டி நம்ம வாழ முடியும். நாம குருவினுடைய பொது குணமாக இருந்தால் மற்றவன் வாங்கிட்டு போயிடுவான், நம்மள நடு ரோட்ல நிக்கணும். எனவே சனியன் குணம் உண்டு. சனி சார் சனியனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, அது ஒண்ணு இருக்குல்ல. இப்ப சனியால் ஏற்படக்கூடிய நன்மை என்னங்க சார் அப்படின்னு கேட்கிறாங்க. சனியால் ஏற்படக்கூடிய ஒரு நன்மை என்ன அப்படின்னா, சனி எப்பொழுதுமே தன் வாழ்வாதாரத்துக்கு பிரச்சனை வந்துட்டால் அவை ஒன்று கூடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இப்ப ஒரு ஐம்பதாயிரம் பேரு கம்யூனிஸ்ட் பேரணின்னு சொல்லி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கம்யூனிஸ்டினுடைய சின்னமே சனிதான். அந்த சொல்றாங்க இல்லையா, அருவாள் சுத்தியல் நட்சத்திரம், கதிர் அருவாள் போன்ற அந்த அமைப்பே என்னன்னு கேட்டீங்கன்னா சனிதான். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அதனுடைய தொடக்கமே வந்து அதுதான் உழைப்பு, அதுதான் உழைப்பின் தன்மை, அதுதான் உழைப்பின் க இது உயர்வு.
அப்ப அந்த குணங்கள் உடைய சனி குணங்கள் உடையவர்கள் தீயவர்களா அப்படின்னா இல்லை, அவர்கள் அனைவருமே நல்லவர்களாக இருக்காங்க. சனி அவங்களுக்கு அனைவருக்குமே நல்ல குணத்தை தன்னிட்ட இருக்கக்கூடிய அந்த பொது அமைப்புல இருக்கக்கூடிய சுயநலத்தன்மைகள், தன் தேவைக்கு வாழக்கூடிய அடிப்படை குணத்தை அந்த கம்யூனிஸ்ட் அமைப்புகளுக்கு கொண்டு வந்து கொடுக்குது. மிக பெரும் ஒரு சிந்தனையால ஒரு அமைப்பு அது கம்யூனிசம். கம்யூனிசம்ங்கிறது அவ்வளவு சுலபம் அல்ல. சோசலிசமாகி கம்யூனிசமா மாறணும்னு சொல்லி மாபெரும் சிந்தனையால காரல் மார்க்சினுடைய சிந்தனை அது. ஸோ கொஞ்சம் நெஞ்ச அமைப்பு இல்லை. உலகத்துல போரே கிடையாது, பார்டரே கிடையாதுன்னா, மிலிட்ரியே கிடையாதுன்னா, இன்றைக்கு உலக வருமானத்துல, உலகம் ஈட்டு கொண்டிருக்கக்கூடிய வருமானத்துல சுமார் ஒரு அறுபது சதவீதம் மிலிட்ரிக்கு தான் நம்ம செலவு பண்றோம். அந்த மிலிட்ரிக்கு செலவு பண்ற அமைப்பை மொத்தமா விட்டுட்டோம்னா நம்ம நாடு மாதிரி ஒவ்வொரு நாடும் அவ்வளவு செல்வம் கொளிச்சிருக்கும். அவங்கவுங்க அவங்கவுங்க எல்லையில நிம்மதியா இருந்தால் போதும். வாரும் வேணாம், தொந்தரவும் வேணாம், துயரமும் வேணாம்ன்ற அடிப்படை வந்தால் அங்கதான் கம்யூனிஸ்ட சித்தாந்தம் வரும். அந்த சித்தாந்தத்தை சனியனால் தான் கொண்டு வரான். அங்கதான் பிரச்சனையே. சனியனால் ஏற்படக்கூடிய அமைப்பு என்னன்னா சமம், அனைவரும் அனைவருக்கும் சமம் அப்படிங்கிற அந்த ஈக்குவலைஸை கொண்டு வரக்கூடிய எண்ணத்தை சனிட்ட கொடுத்துருக்குறோம். ஏன்னா சனியை வந்து தாழ்ந்தவனும் கிடையாது, உயர்ந்தவனும் கிடையாது. பட் மற்றவங்க சொல்லும் உயர்ந்தவர்கள் சனியனை தாழ்ந்தவன்றவாங்க. பட் சனிக்கு அது கிடையாது. அது வந்து உழைக்குது, கூலியை கொடு, நான் போய் சாப்பிட போறேன்ட்டு கிளம்பி போயிருக்கு. அப்ப கூலி வாங்கக்கூடிய உழைப்பாளியாக இருக்கக்கூடிய அந்த சனியால் வரக்கூடிய கெடுதி எதுவுமே நம்மகிட்ட கிடையாது. வேலை பார்க்குற காசை கொடுங்க, காசை கொடுக்கலைன்னா ஸ்ட்ரைக் பண்ணுவோம், காசை கொடுக்கலைன்னா சண்டை போடுவோம், காசை கொடுக்கலைன்னா வழக்குக்கு போவோம். ஒரு காசை கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் பாட்டுக்கு போயிடுவோம். அதுதான் சனியனுடைய இயல்பு குணம். அவன்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணம் என்னன்னா இதுதான் உழைப்பு, உழைப்பின் தலைவன். அதனாலதான் எல்லாருமே கர்ம காரகன்றான். உழைப்பின் தலைவன், உழைத்ததுக்கு பணம் வாங்கிட்டு போகக்கூடிய ஒரு நல்லவன். நீங்க கொடுக்கல அப்படிங்கிற அந்த பிரச்சனை வந்தாதான் அங்க பிரச்சனையே தவிர மற்றபடி அங்க ஒண்ணும் வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. அது ஒரு அத அதனுடைய நல்ல செயல் என்னன்னா, ஒவ்வொருத்தரும் தான் செய்யற வேலைக்கு கூலி வாங்கிக்கிறாங்க இல்லையா, அந்த கூலி வாங்கக்கூடிய தன்மை வருது இல்லையா, அந்த எத்தனையோ பேர் செல்ஃப் என்டர்பிரனரா இருக்காங்க இல்லையா, அது எல்லாமே சனியின் தாக்கத்துல தான். அவங்க கடைசி வரைக்கும் உண்மையும் நேர்மையும் தரக்கூடிய மற்ற கோள்களுடைய சப்போர்ட்டில் அவங்க இருந்துட்டாங்கன்னா அவங்கள பிடிக்கவே முடியாது. அவங்க மல்டி மில்லினராக கூட கொண்டு போகும். ஆனா அதே சமயத்துல கெடுவான் கேடு நினைப்பான்ற மாதிரி சின்ன சின்ன தேவையற்ற கெட்ட குணங்கள் உள்ள வந்துருச்சு, அவங்களே அவரே சனியனே அவரை மொத்தத்துக்கு அழிச்சிட்டும் போயிடுவான். எனவே சனியனுடைய அமைப்புல வந்து உழைப்பும் உழைக்கும் வர்க்கமும் முழுமையாக சனியனுடைய நற்தன்மைகள்ல இருக்கக்கூடியவர்கள். ஏழையாகவும் இருப்பாங்க, ஏழ்மையாகவும் இருப்பாங்க, சாதாரணமாக இருப்பாங்க, மனுஷனா இருப்பாங்க. ஆனா என்னவாக இருப்பாங்க? மனித நேயம் கொண்ட மனிதனாக இருப்பாங்க. அதுதான் அந்த சனியனுடைய நற்செயலுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்புங்க.
நன்றிங்க, நன்றிங்க.